இருப்பாங்க. மீனத்துக்கு வரக்கூடியவங்க நகைச்சுவையாக பேசக்கூடிய மனைவி, நல்ல காதல் ரசனை உள்ள மனைவி, எல்லோரோடவும் இணக்கமாக பழகக்கூடிய மனைவியா கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் நீங்கள் எப்படி எது இருந்தாலும் உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அம்மா, உங்களை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடியது அம்மா, உங்களுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிற திட்டங்களை தீட்டக்கூடியது அம்மாவாக இருப்பாங்க. ஆனால் கடைசி வரை வாழ்க்கை துணையில ஆலமரமாக நின்று உங்கள் வாழ்க்கையை நல்ல இடத்துக்கு கொண்டு போறவங்க உங்களுடைய வாழ்க்கை துணையாக தான் இருப்பாங்க. அப்போ வாழ்க்கை துணை மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில உங்களோடு பயணிக்கக்கூடிய கணவரோ மனைவியோ அவர் மீது நீங்கள் எவ்வளவு அன்பு செலுத்துகிறீர்களோ அந்த அன்பு தான் உங்க வாழ்க்கையில ஆலமரமா துளிர்விட்டு வளரும். உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வாழ்க்கையில போராட்டம் நிறைந்த வாழ்க்கையா இருக்கே, சிறப்பான வாழ்க்கையா இல்லை, வருத்தமா இருக்கே அப்படின்லாம் சில பேர் சிந்திக்கலாம். எப்போதுமே கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் நம்ம கிட்ட அண்டாது. எல்லா பிரச்சனையும் வந்து நம்மளால ஜெயிக்க முடியும். அந்த கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுக்குற எண்ணங்களோ சூழ்நிலைகளோ நமக்கு வராத போது பிரச்சனைகள் மேலாகும். மனைவி பேசுகிற போது கணவன் அமைதியாக இருப்பதும், மனைவி பேசுகிற போது கணவன் பேசுகிற போது மனைவி அமைதியாக இருப்பதும் நம் கடுமையான சூழ்நிலையை தாண்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். நிறைய நேரங்களில் நிறைய இடங்களில் பிரச்சனைகள் நமக்கு தலைக்கு மேலே வந்தாலும் அதை தாண்டி போவதற்கும் தாண்டி செல்வதற்கும் நமக்கு முக்கிய காரணமாக இருப்பது குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுப்பது மட்டும்தான். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது. நான் தோத்து போயிட்டேன், நான் கௌரவம் பார்த்துட்டேன், நான் பெரிய அந்தஸ்து பார்த்துட்டேன் அப்படிங்கிற விஷயம் இந்த கணவன் மனைவிக்குள்ள இல்லை. கணவனும் மனைவியும் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒன்னா இருக்கக்கூடியவங்க, நகமும் சதையும் போன்றவர்கள், ஒரே ரத்தமாக இருக்கக்கூடியவங்க. கணவனும் மனைவியும் அன்பும் ஆதரவையும் பாராட்டக்கூடியவங்க, இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்காக பிறந்தவங்க. நகமும் சதையும் போல இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள பாகுபாடுகள் என்பது வருகிற போதுதான் விரிசல் வருகிறது, வாழ்க்கையில தேவையற்ற பிரச்சனைகள் வருகிறது. ஒன்று, கணவன் மீது மனைவி மீது ஒருவருக்கொருவர் நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கை துரோகத்தை யார் செய்தாலும் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தனக்குள்ளேயே வரணும். ஏன்னா உனக்காக நான், எனக்காக நீ அப்படிங்கிற மாதிரி அந்த உலகத்துல பிறந்திருக்கோம். பிரச்சனைகள் வேலூன்றி வருது. நமக்கு தசாபுத்திகள் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை, உச்சாரம் சரியில்லை, ராகு தசை சந்திர புத்தி நடக்குது, சந்திர தசை ராகு புத்தி நடக்குது, அதனால என்னுடைய எண்ணங்கள் மாறுது, என் புத்தி மாறுது, இன்னொருத்தர் மேல ஈர்ப்பு வருது, இன்னொருத்தரை நம்பி போகக்கூடிய வாய்ப்பு வருது, இதனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னு நிறைய திசாபுத்திகள் காலங்கள் நம்மளை போட்டு சுருட்டும்.
எண்ணங்கள் சரியாக இருக்கிற போது, மனநிலையை கட்டுப்படுத்த தெரிகிற போது, நம்முடைய செயல்பாடுகளை சரியாக வைத்துக் கொள்கிற போது கண்டிப்பாக நமக்கு இதுக்கெல்லாம் மாறும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏழரை சனி நடக்குது, எட்டாம் இடத்து சனி நடக்குது, சனி தசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, பயப்படாதீங்க. முதியவர்களுக்கு, ஏழைகளுக்கு பெரியப்பா சித்தப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு எதையாவது சாப்பாடு கொடுங்க. வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு 2 ஜோடி செருப்பு வாங்கி கொடுங்க, போதும். ஏழரை சனியுடைய கடுமையும் தாக்குதலும் நம்மளை பெரிதாக தாக்காது. எந்த கிரகம் நம்மளை தாக்குதல் செய்கிறதோ அதை பற்றி ஒரு வீடியோ கூட நேற்று வள்ளிடி ஜோதிடத்துல நேரலையிலே பேசினேன். எந்த கிரகத்தினுடைய தாக்குதல் நமக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துக்குரிய வழிபாடுகளையும் அந்த கிரகத்துக்குரிய தானியத்தையும் அந்த கிரகத்துக்குரிய பொருளையும் தானம் செய்கிற போது நாம் அந்த கிரகங்களுடைய கடுமையான தாக்குதலிலிருந்து தப்பிச்சுக்கிறோம். அந்த கடுமையான தசாபுத்தியோடு நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தருவதில்லை. கடுமையாக உழைக்கக்கூடியவர்களை சனி பகவான் எந்த வகையிலும் பாதிப்பை தருவதில்லை, பயந்து ஓடிடுவார். நீங்க இதுக்கு எடுத்துக்காட்டு போனீங்கன்னா, கடுமையான உழைப்பை உழைத்து கொண்டிருந்த ஆஞ்சநேயர் பெருமான்கிட்ட போய் அவர் ஆஞ்சநேயர் பாலம் கட்டிக்கிட்டு இருக்காரு ராமருக்கு இலங்கைக்கு போறதுக்கு. நான் உங்களை பிடிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, நான் எங்கே உட்காருன்னு கேட்டார். ஆஞ்சநேயர் பார்த்தாரு, நான் எல்லா இடமும் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எங்கே உட்காந்தாலும் வேலை பார்க்க முடியாது, தலையில உட்காந்துக்கன்னாரு. தலையில உட்கார்ந்துருந்தார் சனீஸ்வர பகவான். அவர் குனிஞ்சு நிமிந்து அந்த பாறைகளை தூக்கி கனமாக வெயிட்டு வச்சுக்கும் போது தாங்க முடியாம இவ்வளவு பெரிய கடினமான உழைப்பாளியை பிடிச்சி நம்ம என்ன பண்ண போறோம்னு இறக்கி இறக்கி விட்டுன்னு ஓடிப்பிட்டார். ஆக நலிந்தோருக்கு நாளும் இல்லை கோலும் இல்லைம்பாங்க. கடுமையா விவசாயம் பார்க்கக்கூடியவங்க, எதை பற்றியும் சிந்திக்கக்கூடியவங்க, நல்ல நாள் பெரிய நாள் பார்க்க மாட்டாங்க, நேரங்காலம் பார்க்க மாட்டாங்க, அவங்க வேலையை அவங்க வாட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவர்களை எந்த நாளும் எந்த கோலும் எந்த பாதிப்பும் செய்வதில்லை. உழைப்பவர்கள் பக்கம் கிரகங்கள் திரும்பி கூட பார்க்கறதில்லை. ஏன்? ஏதாவது இருந்தால் தானே அவன்கிட்ட பிடுங்கிறதுக்கு. அவன் உழைக்கக்கூடியவன். உழைப்பாளிகள் பக்கம் சனியினுடைய கடுமை எந்த காலத்திலும் தாக்குதலை நடத்தாது.